அருட்பெரும் ஜோதி. அனைவருக்கும் அக்ஷய திருதியை நன்னாள் நல்வாழ்த்துக்கள். நமது அக்ஷயம் டிவைன் சென்டரில் இன்னைக்கு அக்ஷயம் ஜுவல்லரி செயல்பட தொடங்குகிறது. முதல் கட்டமாக தாலிக்காசை அனைவருக்கும் பூஜையில் வைத்து மந்திர உருவேற்றி உங்களுக்காக அடுத்த அக்ஷய திருதிக்குள்ள பல மடங்காக செல்வம் சேர வேண்டும், சொர்ணம் தங்கம் சேர வேண்டும் என்று சிறப்பு பிரார்த்தனை செய்தோம். இந்த பூஜையில் மிக முக்கியமான ஸ்ரீ சோடச மகாலட்சுமிக்குரிய மந்திர ஜபத்தை செய்து மனமாற பிரார்த்தனை செய்து கொண்டோம். நமது அன்பர்கள் நண்பர்கள் அனைவரின் வாழ்விலுமே தன தானிய வீரிய விஜய வெற்றி ஆயுள் ஆரோக்கியம் பெருகட்டும் என சிறப்பு பிரார்த்தனை. அக்ஷயம் ஜுவல்லரியில் இன்றைக்கும் நீங்கள் தங்கம் பதிவு செய்யலாம். மூன்றிலிருந்து நான்கு நாட்களுக்குள்ள உங்களுக்கு ஹால்மார்க்கில் தரச்சான்றிதழோடு வரக்கூடிய தங்கம் தாலிக்காசு உங்கள் இல்லத்தை நோக்கி வரும். தாலிக்காசை பதிவு செய்ய கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அக்ஷயம் ஜுவல்லரியில் தங்கம் வாங்குறவங்களுக்கு தொடர்ந்து தங்கம் பெருகிக் கொண்டே இருக்கும். இது சத்தியம். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அனைவருக்கும் அக்ஷய திருதியை நல்வாழ்த்துக்கள். வாழ்க தங்கத்துடன். நன்றிகள் கோடி.